Relights on. Yeah, okay. So என்னப்பா சார், நான் ஆக்சுவலி 8:45க்கு லைவ் வந்திருக்கணும். நான் தப்பு பண்ணி வந்து ஒரு 9 மணிக்கு வந்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருந்தங்காட்டி கொஞ்சம் டைம் போகிறதே தெரியல. ஒருவேளை ஃபேன் லிஸ்ட்டுக்கு இது மாற்றி சொல்லிட்டேன்னா என் வந்திருக்கலாம். என்னப்பா இன்னைக்கு லைவ் ஒன்றும் யாரையுமே காணோம். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஒருவேளை மதியானம் வந்த லைவ்னால சொதப்பிருச்சோ? இருக்கலாம். மதியானம் வந்த கேமிங் லைவ் தான் காரணம். Hello bro. யோ வணக்கம் யா ராதேஷ். அப்பாடா வந்துட்டீங்க, ஒருத்தங்களாச்சும் வந்தீங்களே. எனக்கு ஒன்றும் யாருமே காட்ட மாட்டேங்குது தெரியுமா? தனியாக புலம்பிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு இவ்வளோ நேரம். ஸோ இன்னைக்கு எப்படி போச்சு நாள்? சாப்பிட்டீங்களா ப்ரோ? இல்லையா, இன்னும் சாப்பிடல. எங்கள் அம்மா பரோட்டா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடலையா? இன்னும் சாப்பிடல. பரோட்டா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் லைவ் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்துட்டேன். நீ என்னையா சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஏய், யாரோ ஒருத்தர் முன்னொரு லைக் போட்டிருக்கீங்க, யாருன்னு தெரியல, பட் thank you. எனக்கு நானே லைக் போட்டுக்க முடியுமா? ஏய், என்ன முடிய மாட்டேங்குது. நிஷா பாட்டு. ஹலோ ப்ரோ, டுடே எப்படி போச்சு? டேய், நீ முதல்ல அந்த பேரை மாத்து, it's very wrong. Jebaselvi hi. பையா ஹாய்ங்க. ஹலோ வணக்கம். ராதேஷ், என்ன சாப்பிட்டே இன்னைக்கு? ஓகே, நான் இனிமேல் தான் ப்ரோ. ஓ, இனிமேல் தான் சாப்பிடணுமா? Okay okay done. என்ன ஸ்பெஷல் யா? தினேஷ், தயவு செய்து அந்த பேரை மாத்திடுறா, தப்புடா, வெரி வெரி ராங்டா, வெரி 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 ராங். ஆமா, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நைட் என்ன ஸ்பெஷல்? எங்க அம்மா பரோட்டா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்பதான் மூஞ்சி ஏதோ கொஞ்சம் பளபளன்னு ஒரு மாதிரி மாறுது, எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். எப்பா என்னப்பா கமெண்ட் காட்ட மாட்டேங்குதா எனக்கு? இந்த யூடியூப் இது தொல்லையா போயிடுச்சு. அசேன் தஷினா ஐயா ஹாய்ப்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு ரியாஸ் ப்ரோ வரமாட்டார்ல? ஆமாம், மறந்துட்டேன் நான். எனக்கு இந்த தஷினா அவங்க மெசேஜ் பார்க்கும்போது தான் தோணுச்சு கமெண்ட். தோசா ப்ரோ செமடா, என்ஜாய் பண்ணு. தோசா வேற. நான் தோசா சாப்பிட்டே ஒரு மாதம், கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு. ஏன்னா போன மாதம் தான் தோசை சாப்பிட்டேன். சொன்ன மாதிரியே கரெக்டாக 9க்கு வந்துட்டீங்களே. அப்படிங்களா? Thank you. Actually N friend ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா அப்படியே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஃப்ரெண்டோட அக்கா வீட்டு ஃபங்க்ஷன், அங்கே நாளைக்கு போகிறோமா.
பேசிட்டு 8:45 வரலான்னு பார்த்தேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மறுபடியும் கால் ப்ரோ தோசை நல்லா இருக்கு, பரோட்டா நல்லா இருக்கு, தோசை நல்லா இருக்கு, பரோட்டா நல்லா இருக்கு ப்ரோ. என்ன ப்ரோ நீ அப்படியா? இல்லை யுவா கொஞ்சம் ஃபீவர், அம்மா தான் பிரெட் மில்க் கொடுத்தாங்க, கூலிங்க பப்பாயா சாப்பிட்டேன், அப்போ இருந்து கோல்ட் ஆயிடுச்சு. ஏங்க பார்த்துங்க, take care of your health. ஏன்னா சம்டைம்ஸ் நீங்கள் என்னது டேப்லெட் கூட போட மாட்டேங்கன்னு சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓ என்ஜாய் என்ஜாய். எங்கப்பா என்ஜாய்? நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் என்ஜாய். அதுக்கப்புறம் again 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 walk 1 2 3. இப்போ நம்ம லைவ் எத்தனை பேர் பார்க்குறீங்க? அஸ்வின் I am changed. இந்த பேர் ஓகே, நீ அந்த பேர் மட்டும் தயவு செய்து இழுத்துறாத, ஓகேயா? மார்னிங் என்ன சாப்பிட்டீங்க? ஹே மார்னிங் சப்பாத்தி சாப்பிட்டேன், அவ்வளோதான். அண்ணா ஒரு ரிடில்ஸ் கேட்குறேன். நீ கேளுப்பா, நீ கேளுப்பா, நோ ப்ராப்ளம். நம்ம லைவ் இப்போ 5 பேர் பார்க்குறீங்க. யார் யாரு? தசீனா, தினேஷ், ராஜ்குமார், ராதேஷ், அப்புறம் யாரு? ஜபசலி அவங்க. யார் ஃபர்ஸ்ட்? தினேஷ், ராதேஷ், தசீனா, ஜெபசெல்வி அவங்க. அப்புறம் அஞ்சாவதா யாரோ பாக்குறீங்க, யாருன்னு தெரியலையே. அஞ்சாவதா யாரு பாக்குறது? யாரு பாக்குறது? யாரது? ஐயோ, இப்போ 9 பேர் பாக்குறீங்களா? அந்த 9 பேர் கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தா இப்படிங்கிறதுக்குள்ள காணாம போயிருவாங்க, தெரியும். சரி ஓகே. பாப்பா ஏதோ ரீல்ஸ் கேட்குறேன்னு சொன்னீங்க, என்னன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இனிமேல் நான் ரிசர்ச்சஸ் பண்றதெல்லாம் உட்காந்து யூடியூப் லைவ்ல பேசலாமான்னு இருக்கேன் கைஸ். பயங்கரமா நிறைய விஷயங்கள் இருக்குது. வேர்ல்டு ஹிஸ்ட்ரி மிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டு பேசலாம், பேசிக்கிட்டே போகலாமா தெரியுது. அப்படி இருக்குது சில விஷயங்கள்லாம். ஏன் கமெண்ட் இது காட்ட மாட்டேங்குதா? ஏய் இத்தனை பேர் வந்திருக்கீங்க. ரியாஸ் ப்ரோ, ப்ரோ வணக்கம் வணக்கம் வணக்கம். டுமாரோ லீவா? லீவு தான். I am always run but I don't stop. Who am I? Wall clock தானே? இல்லை சூரியனா இருக்கும். நான் யுவி வணக்கம் ப்ரோ. ரியாஸ் ப்ரோ எப்படி இருக்கீங்க ரியாஸ் அண்ணா? ஆமா ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கீங்க? லைவ் ஸ்டார்டிங்ல உங்களை பத்தி பேசிட்டு இருந்தேன். இந்த யூடியூப் கமெண்ட் அது காட்ட மாட்டேன்ருச்சு. S20 வணக்கம் bro. Naresh bro hi hi hi. Tomorrow gym லீவா? ஜிம் இருக்குதுயா, நான் தான் லீவு. நீ போ, 4:30 மணிக்கு போ, ஓப்பன்ல இருக்கும். நேற்று இதே டிஷர்ட் இல்லை சேம் கலர்? இல்லைங்க, அது வேற கலர், இது வேற colour. Bro tomorrow will be full working. டேய் என்னடா சொல்ற? என்னடா டேய், விநாயகர் சதுர்த்தி கூட லீவ் விட மாட்டானுங்களா? Very very wrong bro, it's very wrong bro. Alarm வச்சு டவுட்டா தான் வந்தேன் தெரியல. அப்படிங்களா ப்ரோ? அலாரம் வச்சுலாம் லைவ் பார்க்குறீங்களா? Thank you so much bro. But இப்போ நம்மளாம் கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி ஆயிட்டோம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா தசினா உங்களை பத்தி கேட்டாங்க, ரிப்ளை பண்ணிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ரியாஸ் அண்ணன்ட்டு?
ரியாஸ் ப்ரோ ஒர்க்லாம் பரவாயில்லையா உங்களுக்கு? அங்கே செட் ஆயிருச்சா ஃபுட் அண்ட் மற்றது எல்லாமே? நான் டீட்டெயில்ஸ் கேட்டால் மேலே இருக்கு பாருங்க. எப்போ பார்த்தேன்ப்பா, நான் ஓடுவேன் நிற்கவே மாட்டேன் அப்படிங்கிறது தானே. எப்படி இருக்கீங்க Riyaz Anna? Okay, I am always run but I don't stop. டைமா? டைம் தானே. சாப்பிட்டீங்களா? இல்லைங்க ஜவசலி, இன்னும் சாப்பிடல. எங்கள் அம்மா பரோட்டா போட்டு கொடுத்துருக்காங்க சாப்பிடுன்ட்டு. சாப்பிடலாம், ஆனால் இப்போ டெம்ட்டும் ஆகுது, சாப்பிட வேணாம்னு தோணுது. என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே சாப்பிடலான்னு தோணுது. என்ன சொல்றேன்னு எனக்கே தெரியல. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன சாப்பிடணும்? பரோட்டா பரோட்டா சாப்பிடணும். ஏன் நீ வேற, எக் ஒயிட்ஸ் தான் சாப்பிடணும். அலாரம் வச்சு வரையா ப்ரோ? யாரு சாமி நீ? நம்ம ஃபேமிலி தான் ப்ரோ. அவரு வந்ததுல இருந்து கம்பெனிலே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஃபுட்டெல்லாம் ஓகே தான். Done bro. List சொல்லுங்க. இல்லை ரிவர். ஓ, நிக்காம ஓடிட்டு இருக்க ரிவரா? டைம் கிடையாதா? டைமும் கரெக்டு தானே. வேற ப்ரோ. ஜெபசொல்லி சிரிக்கிறீங்க. நான் பொரோட்டா வேணா காட்டுறேன். எங்க அம்மா ஒர்க்குக்கு போயிட்டு வரும்போது இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு சரியா, கரெக்டாக லைவ் வர்றேன். அப்போ தான் லைவ் வரக்கு மட்டும் தான் எங்கள் அம்மா வந்தாங்க. பரோட்டா வச்சிருக்கேன் சாப்பிட்ரு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, காசு போட்டு வாங்கியிருக்கேன் வேஸ்ட் பண்ணாத அப்படின்ட்டாங்க. உனக்கு இதுக்கோசரம் நாளைக்கு எக்ஸ்ட்ரா கார்டியோ பண்ணணும், பார்த்துக்கலாம். மலேசியா தமிழன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அப்படியா? Wow, super bro. நான் 10th bro. Republic டேக்கு லீவ் இல்லை ப்ரோ. பொங்கலுக்கு ஒரு நாள் லீவு, தீபாவளிக்கு Sunday Monday 2 days leave bro. என்னதான் நான் ஒரு ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ப்ரோ 10th எனக்கு பிடிக்கல ப்ரோ. என்னையா சொல்ற? அசின் வந்து ஏபிகேவா இவா? ஆமாங்க, அவனே தான். அப்படியே சம்மந்தமே இல்லாம இன்னொருத்தங்க பேர் வச்சுட்டு இருக்கான். தப்பு இல்லை அது. ரியாஸ் ப்ரோ மலேசியா வந்து என்ன மேனேஜ் ஆயிடுச்சு ப்ரோ. நான் கூட மலேசியால நம்ம ஊர் மக்கள்லாம் அதிகமா இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். பட் பரவாயில்ல, நிறைய பேர் இருந்திருக்காங்க, இருக்காங்க. சூப்பர் ப்ரோ, பரவாயில்ல. அவங்க பேசுற தமிழ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வேரி ஆகுதா? அவங்க ஏதோ லாங்குவேஜ் பேசுவாங்களே, மலாய் லாங்குவேஜ் தானே ப்ரோ மலேசியால? ஹாய் அண்ணா, சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடலையா? Parotta is waiting for me but I have to avoid it. I don't know what to do. நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன இவங்க மறுபடியும் சிரிக்கிறாங்க. ரியாஸ் ப்ரோ மலேசியா வந்து ஒரு ஊர் சுத்தி காட்டுவியா? ம். Time is also correct. Thank you, thank you. எங்கள் ஆஃபீஸ் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு தல, அதில் மோஸ்ட்லி தமிழன்ஸ் தான் இருக்காங்க. சூப்பருங்க. ஜிவிஎம் கிட்ட கேட்டு சொல்லு ப்ரோ, வெயிட் லாஸ் பண்ண. அவரு நான் அப்புறம் சொல்றேன். அண்ணா பரோட்டாவா? ஆமாப்பா பரோட்டா தான். ஜிம்முக்கு போய் பரோட்டா சாப்பிடலாம் அப்படின்னு கேட்காதீங்க. என்னைக்காச்சும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. சீட் டே வாட்டு எடுத்துக்கலாம். பட் இன்னைக்கு சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கேன்.
மதியானம் சாப்பிடல, எனக்கே நல்லா தெரியும். My comment நீங்க கண்டுக்கவே இல்லை. டேய் எங்கடா கண்டுக்கவே இல்லை? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பிடிக்கும் ப்ரோ, பிடிச்சி போறேன் ப்ரோ. 10th எனக்கு பிடிக்கல ப்ரோ. எப்பா இவ்வளோ தூரம் படிச்சிருக்கேன், பொஸ்குன்னு இப்படி சொல்ற பாத்தியா? எல்லாத்துக்கும் லீவ் விட்டானுங்க பிரைமரி இருக்கிற வரைக்கும். செகண்டரி வந்து எதுவும் கொடுக்கல. ஐ மீன் 10th 11th 12th கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கேன். அண்ணா உங்களுக்கு டிசென்ட்ரி அப்படிலாம் ஆகாது. கட் ஹெல்த் நல்லா இருந்தா என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாயிருப்போம். இதுல என்ன இருக்கு? மலேசியா ஃபோட்டோ இல்லை, ஷார்ட்ஸ் எடுத்து உங்களுக்கு இன்ஸ்டா அனுப்ப சொல்லு யுவி ப்ரோ. அதெல்லாம் வேணாம் ப்ரோ, அது ஏன் ப்ரோ கேட்டுட்டு? ரியாஸ் ப்ரோ அங்கே ஜாலியாக ஒர்க் போயிருக்கா, ஒர்க் பார்க்கட்டும், முடிச்சுட்டு வரட்டும். இதுல என்ன இருக்கு? நம்ம ஃபோட்டோ அப்படிலாம் கேட்கக்கூடாதுல்ல, தப்பு இல்லை. நேம் சேஞ்ச் பண்ண சொன்னீங்க, ஆனால் அது நான் சேஞ்ச் பண்ணலை. டேய் ரிவர்ஸ்ல போட்டிருக்கு நீ. ஆ தப்புடா, தப்பு தப்பு தப்பு. Yes bro, Yuvi bro. Naresh bro, நான் ஊரை சுத்திட்டு பார்க்க வரல. அவர் ஒர்க் விஷயமா போயிருக்காருங்க, நான் அனுப்புறேன் தல. Yeah thank you bro. Face ஏன் இவ்வளோ ஆயிலாக இருக்கு அண்ணா? இன்னும் ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் வந்து உட்காந்துட்டேங்க, அதனால தான். ஓகே, அண்ட் என் ஃபேஸே ஆயில் ஃபேஸ் தான், நான் உண்மையாக ஒத்துக்கிறேன். ஃபேஸ் வாஷ் பண்ணால் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு இந்த ஆயில் இதெல்லாம் வராமல் இருக்கும். அண்ட் இப்போ வெளியே அழைச்சிட்டு வந்திருக்கேன்னா ஒர்க்குக்கு போயிட்டு, எனக்கு வீட்டில் சும்மா இருக்கும் போல இருக்கு ப்ரோ, பேசாம நான் வீட்டிலே இருக்கேன் ப்ரோ. டே படிப்பு முக்கியம்டா, படிப்பு முக்கியம், படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லாம் லைஃப்ல மிஸ் பண்ணிட்டேன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன் ப்ரோ. இப்போ கஷ்டமாக தான் இருக்கும் படிக்கும்போது, என்னடா அப்படி சொல்றானுங்க எப்படி சொல்றானுங்கன்ட்டு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வா நம்ம அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு வந்தங்காட்டி தான் இப்போ லைஃப்ல இப்படி வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோணும் உனக்கு. படிப்பை விட்டுறாத, இப்போ அப்படித்தான் இருக்கும். வர்ஷினி வெங்கட் ஹாய். யா ஹாய்ங்க, வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அண்ட் நைட் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பத்தியும் சொல்லுங்க. ப்ரோ சொல்றது ஈஸி ப்ரோ. ப்ரோ ஏன் நாங்களும் அந்த ஸ்டேஜ் தாண்டி வரலையா? ஏன்னா டேய் என்னையா நீ சொல்ற? ஏன் நாங்க யாருமே ஸ்கூல் பக்கம் போகலையா? இல்ல அந்த ஸ்பெஷல் கிளாஸ்ல தாண்டலையா? எங்களுக்கு தான் லீவ் இல்லாம இருந்துச்சு அந்த டைம்ல. ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்க. சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, இன்னும் சாப்பிடல. Actually parotta is waiting for me. ஒரு ஜிம்முக்கு போகிற பர்சன் பரோட்டா சாப்பிடலாமா அப்படின்னு கேட்காதீங்க. சில சமயம் வீட்டில் கொடுக்குற அன்பு தொல்லைகளால சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன் நடக்குது. எஸ்பெஷலி that word என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும்போது கொஞ்சம் மனசு இறங்கும். அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காசு போட்டு வாங்கியிருக்கேன், வேஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது மனசாட்சி நல்லாவே அடிச்சுக்கும்.
ஏக் மினிட் பையா, அடிக்கடி கமெண்ட் இப்போ காட்டுதியா காட்டுதியா ப்ரோ. நான் சாப்பிட வரேன், சாப்பிட்டு வரேன் bro. Bye bro. Yeah okay, bye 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 bye. ஆமாம், என் லைவ் பார்க்குற நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? மினிமம்னா 15 தோசை சாப்பிட்டு வரேன். டேய் என்னடா 15 தோசை சாப்பிட போறேன்னு அசால்ட்டா சொல்ற? 15 dosa, 15 dosa bro, you are வேற லெவல் ப்ரோ. 15 தோசை. டேய் நான் 3 தோசைக்கு மேலே சாப்பிட மாட்டேன்டா. என்னடா 15ங்கிற? எப்போ லைவ் எண்ட்? 1 hour ஆச்சு ஆகும் பாப்பா. 1 hour முடிஞ்சதுக்கப்புறம் லைவ் எண்ட் ஆயிரும். வணக்கம் அக்கா, வணக்கம் ரோஸ் அக்கா. ஹலோ அண்ணா, லைக் டன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு சாங் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதனால பாய் விவானா. Yeah okay, bye bro, bye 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 bye. Enjoy enjoy. நம்ம நாளைக்கு லைவ்ல மீட் பண்ணலாம். 15 or 25 சாப்பிட்டு வருவேன் ப்ரோ. டேய் என்னடா சொல்ற? 15 இல்லை 25 தோசையா? சார் கைஸ், நீங்க எல்லாரும் தோசை எவ்வளோ சாப்பிடுவீங்க? ஹையஸ்டா சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா. ஓகே தஷினா, ஓகே டன். ஆமா, நீங்களாம் தோசை எவ்வளோ தான் சாப்பிடுவீங்க ஹையஸ்டா சாப்பிடணும்னா? நான் வந்து மேக்சிமமே 3 தான். அதையும் தாண்டி சின்ன வயசுல வேணா ஒரு 5 சாப்பிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமா, அதுக்கு மேல நான் சாப்பிட்டதில்ல. Mani good night. Yeah good night bro, bye. Dinesh தயவு செய்து சொல்றேன், பேரை மாத்திடுறா, வெரி வெரி ராங்கடா ப்ரோ. நான் மேக்ஸிமம் 20 ப்ரோ. டேய் டேய் டேய், இப்போ உன்னைய வச்சு தாண்டா நான் கேட்டே இருக்கேன், நீயும் மறுபடியும் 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 சொல்றியடா டேய். நெக்ஸ்ட் வீக் டீமோட பட்டையா போகிற மாதிரி பேசிட்டு இருக்கேன். அங்கே போனதும் உங்களுக்கு நைட் லைஃபை பிக் எடுத்து அனுப்புகிறேன் தலை. Yeah okay bro, okay okay okay, correct. நம்மளை டயட் ஃபாலோ பண்ண போனால் ஃபேமிலியை விட மாட்டாங்க, நமக்கு பிடிச்ச டிஷ் வாங்கி வச்சு வெறுப்பேற்றுவாங்க. எக்ஸாக்ட்லி, இங்கே அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. பட் ஆக்சுவலி சில சமயம் வந்து டயட் அப்படின்னு சொல்லி என்னது தந்தூரி சிக்கன் இல்லை அந்த மாதிரி சிக்கன் சம்மந்தப்பட்டு மீட் சம்மந்தப்பட்டு ஏதாச்சும் வாங்கினா கூட வெஜிடபிள் வச்சு ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் கலந்து அடிச்சிடலாம். இவங்க இந்த மாதிரி விஷயம் போடும்போது அப்படியே டெம்ப்ட் ஆகுது. அதுவும் ஒரு 2 மாதம் கரெக்டாக ஃபாலோ பண்ண இந்த மாதிரி பக்கம் போகாமல் இருக்க. திடீர்னு ஒரு நாள் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டாங்க, அப்போ மாறிச்சு. நான் இருக்கிற ஏரியாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டே இருக்கு. எத்த அளவு பிக் எடுத்து அனுப்புறது? எந்த அளவு பிக் எடுத்து அனுப்புறது? எந்த அளவு பிக் எடுத்து அனுப்பு ப்ரோ? நீங்க பிக்கே அனுப்பாட்டி பரவாயில்ல ப்ரோ, நீங்க ஜாலியாக போய் ஒர்க் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ.
ஏன்னா நீங்கள் மலேசியா போயிருக்கீங்க, அங்கே ஒர்க்னு இல்லாமல் கொஞ்சம் என்ஜாய் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அது ஒரு பியூட்டிஃபுல்லான மெமரிஸாக இருக்கும். நானும் சில காலேஜ் சிம்போசியம்லாம் போனேன், என்ஜாய் பண்ணாமல் போகணும், சிம்போசியம் பேசணும், வரணும் அப்படிங்கிற டார்கெட்லேயே போயிட்டு வந்துட்டேன் ப்ரோ. இப்போ அதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுறேன். ஏன்னா கோயம்புத்தூர் போனோம், PSG college போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸோட. அந்த டைமில் வந்து நான் போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் நினச்சேனே தவிர, ஜூ போய் சுற்றி பார்க்கலாம், ஒரு சினிமாவுக்கு போகலாம், இல்லை வேற எங்கேயாச்சும் இடத்து ரேஸ் கோர்ஸ் அந்த டைம் அந்த இடம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவே பண்ணல. போகிறோம், அட்டன் பண்ணுறோம், வரோம். அந்த நினப்பில் போனது நிறைய விஷயம் மிஸ் பண்ணிட்டேன் ப்ரோ. நான் எவ்வளோ சாப்பிட்டு ஒன்றும் இல்லைல்ல ப்ரோ. எனக்கு நிறையா சாப்பிட்டா ஒன்றும் இல்லைல்ல ப்ரோ. ப்ரோ நான் எவ்வளோ சாப்பிட்டு ஒன்றும் இல்லை ப்ரோ. எனக்கு நிறையா சாப்பிட்டு என்னடா சாப்பிட்டா ஃபீலே ஆக மாட்டேங்கிறத இப்படி சொல்லிட்டு இருக்கியோ? ஆமா, நீங்க எல்லாரும் இன்னைக்கு நைட் என்ன இவன் தோசைன்னு சொல்லிட்டான். ரியாஸ் ப்ரோ, மலேசியால என்னங்க ஸ்பெஷல்? Anything special? நான் வேறு முதுகுக்கு தலானி வைக்க மறந்துட்டேன், கம்பியில குத்திட்டு இருக்குது ரொம்ப நேரமா. சில சமயம் லைவ் வந்து வரலாம், பட் இந்த நெட் தான் அடிக்கடி கொஞ்சம் விட்டு விட்டு வருது. அதனால கொஞ்சம் எரிச்சல் ஆகுது கைஸ். என்ன இதுன்னே தெரிய மாட்டேங்குது. மதியானம் லைவ் வந்த சொன்னா சொல்லி அவங்க கிட்ட நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் எவன்டா இவன் பேக்கன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரே நிமிஷம். சப்பாத்தி வாவ் சூப்பருங்க. இல்ல ப்ரோ, நான் நிறையா சாப்பிட்டு என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை. இல்லை, ரொம்ப நிறையா சாப்பிடக்கூடாது, பார்த்துக்கோ. புரோட்டீன் இருக்கணும் மெயினாக. தாராபுரம் என்னென்ன இருக்கு? டைம் பாஸ், மால், சினிமா அந்த மாதிரி. தாராபுரத்தில் கேம் விளையாடுறதுக்குன்னே ஒரு இடம் இருக்குது. அது வந்து ட்ரெண்டு அப்படிங்கிற துணிக்கடைக்கு பக்கத்தில் மாடியில் இருக்குது. அதுக்கப்புறம் சினிமா தேட்டர்ஸ் இருக்குது, சர்ச் இருக்குது. சர்ச் வந்து டைம் பாஸ் சொல்ல முடியும். அந்த சர்ச் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின சர்ச், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்கும். அண்டு சர்ச்சு வந்து கட்டி ஆல்மோஸ்ட் 100 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஸோ சூப்பராக இருக்கும். வேறு தாராபுரத்தில் வந்து சீத்தக்காடு இருக்குது. நான் வந்து டைம் பாஸ் சொல்ல, இந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வரேன். சர்ச் ஒன்று, சீத்தக்காடு ஒன்று, அந்த இடமே நல்லா அழகாக இருக்கும். ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போன மாதிரி இப்படி அப்படியே தண்ணி வந்து வழியிற மாதிரி இருக்கும். அப்புறம் வேற என்ன இருக்குது தாராபுரத்தில்? நிறைய கடைகள் இருக்குதுங்க. சர்ச் ஃபோட்டோஸ் காட்டுங்க. இப்போ எங்கிட்ட இல்லைங்க. நீங்கள் கூகுள் மேப்ஸில் வந்து சிஎஸ்ஐ எலிஸ் சர்ச் அப்படின்னு போட்டு பாருங்க. தாராபுரம் எலிஸ் சர்ச்னு போட்டு பாருங்க வரும். நைட் சரக்கு அடிக்க போகிறோம், அதனால ஸ்டமக் எம்டி பண்ணி வச்சு. ப்ரோ நீங்கள் சரக்குலாம் அடிப்பீங்களா? என்னங்க இப்படி சொல்கிறீங்க? அக்கா தோசை 2 சாப்பிடுவேன், பரோட்டா 1 தான் சாப்பிட முடியும். அப்படிங்களா அக்கா? எங்கள் அம்மா 2 பரோட்டா கொடுத்துட்டு இருக்காங்க சாப்பிட சொல்லி. சத்யா ஹாயா, ஹாய்ப்பா. வாட்டர் இல்லாத ஓஷன் என்ன ஓஷ் என்ன இருக்கு?
வாட்டர்ல ஆறு குளம் இருக்கா? ஆ இருக்குங்க. ஆறு குளம்லாம் இருக்கு. வாட்டர் இல்லாத ஓஷன் என்ன ஓஷன்? எஸ், இப்போ நான் 5 தோசை சாப்பிட்டு வரேன் bro. Health is very important bro. இனிமேல் நான் 5 தோசை சாப்பிட்டு வரேன் ப்ரோ. Bye bye. அப்படியே 2 முட்டை இது ஆட் பண்ணிக்கோடா, புரோட்டீன் முக்கியம்டா தம்பி. ஒரு 2 தோசை கொஞ்சம் காய்கறி முட்டை வச்சுட்டுனா பரவாயில்ல. பார்க்கலாம். மேப்ல டீமோட சரக்குங்களா? ஓகே. ஓஷனே வாட்டர் இல்லாத ஓஷன் எங்க இருக்கு மேப்ல? ஏங்க இதுக்கு யாருக்கா சான்ஸ், யாரும் சான்ஸ் சொல்லுங்களேன், வாட்டர் இல்லாத ஓஷன் என்னன்னு. நான் பார்த்தேன் ஆஃப்டர்நூன் லைவ், உங்க லேப்டாப் ரொம்ப கோளாறு பண்ணுது போல. ஆமாங்க, பரோட்டா சூடா சாப்பிடு ப்ரோ, ஆறிட்டா நல்லா இருக்காது. ஆமா ப்ரோ, பட் லைவ் வந்துட்டு உங்க மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல. இருங்க, இன்ஸ்டால சரக்கு பாட்டில் பிக் அனுப்பு. ஏங்க நீங்க வேற, பெரிய ஆறா தண்ணி நிறைய இருக்குமா? நான் அந்த சைடு இன்னும் போகல, பட் ஆறு நல்லா பெருசு தான். நான் பார்த்தேன். ஆமா, மதியானம் லைவ் பத்தி பேசு. எஸ் ப்ரோ, கரெக்ட். சாப்பிட்டு வரேன் ப்ரோ. குக் மெம்பர் சாப்பிட்டு வரேன் ப்ரோ. ஓகே, சாப்பிட்டு வாயா. நம்ம தசினா ஒன்று கேட்டிருந்தாங்க, வாட்டர் இல்லாத ஓஷன் என்ன ஓஷன்ட்டு. அது எனக்காக சான்ஸ் தான் சொல்லுங்க. அண்ட் மதியானம் லைவ் வந்தேன், ரொம்ப லேப்டாப் சொதப்பிடுச்சுங்க. இனிமேல் நீங்க யாராச்சும் கேமிங் லைவ் வரீங்கன்னா லேப்டாப்ல வரவே வராதீங்க. கேமிங் லேப்டாப் இருந்தா மட்டும் லைவ் வாங்க. இதுல இந்த மைக்கெல்லாம் செட்டப் பண்ணி நான் காட்டுறேன் பாருங்க, அப்படியே தான் இருக்கும் பாருங்க. தெரியுதா? லேப்டாப்பு எல்லாம் கசமுசா கசமுசான்னு களைச்சி வச்சுட்டு, இதுதான் கேமரா. சரி, அட உண்மையால கேமரா மைக்கு எல்லாமே இருக்கு. இப்போ அப்படியே வச்சிட்டேன் நான், ஏன்னா வெறுத்து போயிட்டேன் லைவ் வந்து. எடுத்து இல்லை புரோட்டீன் இருக்கு, எதுல இல்லை புரோட்டீன் இருக்கு ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ, நான் ஃபாலோ பண்றேன். டன். வர்ஷினி வெங்கட் பாய். யா ஓகேங்க, பாய் பாய் பாய். எப்பா நம்ம சாப்பிட்ற எல்லாத்துலேயுமே சிலதுலலாம் புரோட்டீன் இருக்குது, பட் புரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரி சில ஃபுட்ஸ் ஆட் பண்ணிக்கணும். தட்டுல சப்பாத்தி இருக்கு போல. சப்பாத்தி இல்லைங்க, பரோட்டா. பட் இதெல்லாம் தெரியுதா என்ன? எங்க அம்மா தான் பரோட்டா கொடுத்து சாப்பிட்டுன்னு அமுச்சு விட்டாங்க. ஆனா மேல தட்டு நான் மூடுற கட்டு மறந்துட்டேன். ஹாய் மச்சான். வணக்கம்ங்க. வணக்கம் மச்சி. வணக்கம் வணக்கம் வணக்கம். How are you? Fine fine. What about you? பெட்ல பரோட்டா இருக்கு ப்ரோ, பார்த்துட்டேன் ப்ரோ. டேய் நான் தான் சொன்னேன்ல, எங்க அம்மா பரோட்டா கொடுத்து விட்டாங்க சாப்பிட சொல்லின்ட்டு. நான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். How is your health? ஏன் இப்போ பரவாயில்லைங்க, பேக் பெயின் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீஃப் ஆகி இப்போ கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகுது. ஆனால் ஒரே ஒரு டைம் கொஞ்சம் வெயிட் எச்சா ஆகிற தூக்க போனால் மட்டும் முதுகு வலிக்குது, மற்றபடி இல்லை. இப்போ பேக் பெயின் ஓகேவா? யா ரெடி ஆயிருச்சு. லைக் போட்டா நாளே வருகிறேன். யா ஓகே அக்கா, bye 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 bye. நாளைக்கு பார்க்கலாம். தேங்க்ஸ்க்கா லைக் போட்டதுக்கு. பரவாயில்ல, என் லைவுக்கு இத்தனை பேர் வரீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுப்பா.
ஒன்று தெரியுமா? இப்போ என் லைவ் வரக்கு மாதிரி தான் பார்த்தேன். ஏதோ ஒரு இந்திக்கார புள்ள லைவ் வந்திருக்குது. அவ லைவுக்கு 150 200 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நீ ஸ்னாப் வச்சிருக்கியா? ஆ, ஸ்னாப் வச்சிருக்கேன். ஆனால் அதை யூஸ் பண்ணுறது இல்லை. ஐடி மட்டும் இருக்கும். ஃபர்ஸ்ட் உள்ள போனாலே கச்ச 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 ஸ்னாப்பாக அனுப்புறானுங்களா, அதனால போக மாட்டேன். நந்தினி நந்து ஹாய் தம்பியா. ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐடி எனக்கு ஐடி தெரியாதே, ஸ்னாப் ஐடி. சரி, யுவராஜ் சிங்னு போட்டால் வரும்னு நினைக்கிறேன். எனக்குமே ஐடி தெரியலைங்க. அப்படியே சாப்பிட வேண்டியது தானே, நாங்கள் பார்க்கிறோம். நீங்கள் சாப்பிட்டு அழகா நீங்க சாப்பிட்டு அழகா பார்க்குறீங்க. என்னங்க நீங்க வேற, பார்க்க வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல, அதான். சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, இனிமேல் தான். நீ போடு 820 வீடியோல நான் லைக் போட்டேன். எப்பா நான் இது வரைக்கும் 820 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேனா? தம்பி சத்தியமா சொல்றேன்டா, நீ சொல்லாம எனக்கு தெரியாதுடா. நான் அதெல்லாம் நோட் பண்றதே இல்லை. ஃபர்ஸ்ட் தான் நோட் பண்ணிட்டு இருந்தேன், இவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன் அவ்வளோ வீடியோ. இப்போலாம் லைக் போட்டு 1.5 மணி நேரம் ஒண்ணுது ப்ரோ. 1.5 மணி நேரம் ஆச்சா? 1.5 மணி நேரம் ஆச்சா லைக் போட? எப்பா thank you thank you thank you. நம்ம கூடிய சீக்கிரம் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கிட்டு ஒரு மீட்டப் வச்சுக்கலாம். Okay done. Silver play button வாங்கினோடனே மீட்டப். அந்த மீட்டப்ல நிறைய விஷயங்கள் சொல்லணும். எல்லாரும் வந்துருங்க. முதல்ல சில்வர் ப்ளே பட்டன் வாங்கலாம், வாங்கினதுக்கு அதை பற்றி பேசலாம். டிரைவிங் ஸ்கூல் எங்கே ப்ரோ இருக்குது? தாராபுரத்தில் எவ்வளோ வரும் ப்ரோ? இது ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம்க்கு ஆப்போசிட்ல இருக்குதுயா டிரைவிங் ஸ்கூல். மச்சான் ஏன் சொல்லுங்க மச்சி சொல்லுங்க. சார்ஜ் இல்லை ப்ரோ. அப்படியா? பரோட்டா சாப்பிட்டீங்களா? இல்லை எனக்கு கொடுங்க. எடுத்துக்கோங்க, இதுல என்ன இருக்குது, எடுத்துக்கோங்க. நான் ஆக்சுவலி நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லை. Parotta is waiting for me. எனக்கு சில சமயம் இப்போலாம் இங்கிலீஷில் பேச ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட்லாம் இங்கிலீஷில் பேசினாலும் அப்போ யாரும் இருக்க மாட்டாங்க கைஸ், ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும். டென்ஷன் மீன்ஸ் அந்த ஃபீல் நல்லா இருந்துச்சு இங்கிலீஷில் பேசும்போது. ஆனால் சில பக்கம்லாம் உண்மையாக சொல்லப்போனால் இங்கிலீஷில் பேசினா மட்டும்தான் மதிக்கிறாங்க. தங்கவேல் ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? வணக்கம் ப்ரோ. இன்னும் சாப்பிடலைங்க, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டாச்சா? How was your day today? நம்ம லைவ் இன்னும் 6 பேர் பார்க்குறீங்க. Very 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 good guys. நான் ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன். இன்னைக்கு லைவ் கொஞ்ச நேரம் தான் இருக்க போகுது. ஏன்னா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன்னு சொன்னேன்ல, ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தான், அவன்கிட்ட வேற பேசணும். அடடடடா, ஏ அப்பா யாரும் கோச்சிக்காதீங்க. இன்னைக்கு 1 மணி நேரம் லைவ் வர முடியாது, ஒரு கொஞ்ச நேரம் தான் வர முடியும். நாளைக்கு என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணணும். அதான் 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 அதான். ஸோ மறந்துட்டேன். கால் பண்றேன்னு சொல்லியிருந்தான், நான் அகைன் அட்டன் பண்ணி பேசியிருக்கணும். கல்பனா ஹாய். யா ஹாய் கல்பனா, வணக்கம். சாரி யார், இன்னைக்கு கொஞ்சம் லைவ் நேரத்துலேயே கட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், யாரும் கோச்சிக்க வேணாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கூட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Seriously it's unexpected unexpected unexpected. Face oil இருக்குது, நல்ல மேக்கப் போட்டு வாங்க. உங்களுக்கு நடிக்க தெரியவில்லை. ரியல் நான் ரியலாக இருந்தால் தானே அப்புறம் எனக்கு பிடிச்சிருக்குது. சில விஷயத்துக்காக நான் எப்பவுமே ஃபேக்காலாம் லைவ் வர மாட்டேங்க. அனுப்பியாச்சு தல ப்ரோ. ஓகே ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன் அப்புறமா. நல்ல வேளை சொல்லிட்டீங்க. எனக்கெல்லாம் மெசேஜ் வந்தாலும் காட்டாதுங்க. என் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் ரியாஸ் ப்ரோ, இன்னைக்கு கொஞ்சம் லைவ் நேரத்துலேயே கட் பண்ணலாம் இருக்கேன் ப்ரோ. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அக்கா ஃபங்க்ஷன் ப்ரோ, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனு. அங்கே வேற கூப்பிட்டு சொல்லி கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்போ லைவ் விட்டு வெளியே போனாலும் இங்கே ஸ்பிளிட் ஸ்க்ரீனுக்கு ஏதாச்சும் இருக்குமான்னு தெரியல. Split screen split screen split screen இல்லையா? அட பாவிகளா, என்னடா அது? ஏன் நேரம் அடிக்கடி லைவ் சரியா வர முடிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ச்சே. 26.17 18 19 20. ஆமா, நீங்க யாரும் என்கிட்ட கோச்சுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு இப்போ அடிக்கடி கால் பண்ணிட்டு இருக்கான், நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். நான் லைவும் நாளைக்கு வந்துடுறேன். யாரும் தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா இவன் லைவ் வந்து பொஸ்க்குன்னு கட் பண்றான் அப்படின்ட்டு. ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனுங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன். அண்ட் அவங்க கூப்பிட்ட விதம் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. Hi crazy friends, hi. Yeah hi bro, hi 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 hi. Yuvaraj, நீ எங்கள் வீட்டு பசங்களாட்ட தான், நீ எங்கள் வீட்டு பையனாட்ட தான் நீயும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா? ஸோ யாரும் என்கிட்ட இது வரைக்கும் இப்படி கூப்பிட்டதில்லை. அவங்க கூப்பிடும் போது நானே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டேன். It's truly amazing. சரி ஓகே, நான் இந்த லைவ் கொஞ்சம் யூடியூப் செலிப்ரிட்டினா ரியல் நான் செலிப்ரிட்டினால அப்படித்தான் பிஸியாக இருப்பீங்க ப்ரோ. யூடியூப் செலிப்ரிட்டி ஆனா அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்னும் செலிப்ரிட்டியே ஆகலை ப்ரோ. பட் இருந்தாலும் passion life, professional life and family life, இது மூணுமே மெயின்டைன் பண்ணுறதோ இல்லை அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நான் இந்த லைவ் இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் முடிச்சுக்கிறேன். பட் நாளைக்கு கண்டிப்பாக நான் ஒரு 1 hour live வரும், சரியா? யாரும் கோச்சிக்க வேணாம், கோச்சிக்க வேணாம். ஓகே சரி ஓகே, எல்லாத்துக்கும் பாய், குட் நைட். இந்த லைவ் இவ்வளோ சீக்கிரம் முடியும் நினச்சி பார்க்கல. I am extremely sorry. நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Riyaz bro bye, Naresh bro bye, Radhesh bye, nothing okay உனக்கும் பாய், தினேஷ். வேற யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரியல. ஓகே, எல்லாத்துக்கும் பாய் பாய்.